அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்று பிப்ரவரி 1ஆம் தேதி நம்மளுக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நேரம் இப்போ 7:24 அடிப்படையில் கிஃப்ட் நிஃப்டி பார்த்திங்கன்னா 21,799 வர்த்தகமாயிட்டிருக்காங்க. இன்னும் சந்தை ஆரம்பமாக 2 மணி நேரம் இருக்கிறது. என்ன வேணாலும் நடக்கலாம். இப்போதைக்கு நம்மளுக்கு இன்சைடு ஓப்பன் அப்படிங்கிறதான் நம்மளுக்கு தென்படுகிறது. இன்சைடு ஓப்பன் அப்படிங்கும்போதும் ஃப்ளாட் ஓப்பன் அப்படிங்கும்போதும் நம்மளுக்கு வந்து ஆப்ஷன் ப்ரீமியம் வந்துட்டு டிகேல தான் ஆரம்பமாக வாய்ப்பு இருக்கும். இது எப்படி எடுத்துக்கொள்ளலாம் என்றால், நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இப்போ சந்தை நெகட்டிவ் ஓப்பன் அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு, எடுத்துக்காட்டுக்கு நெகட்டிவ் ஓப்பன் அப்படின்னா அப்போது புட் ஆப்ஷன் என்ன பண்ணணும், நம்மளுக்கு வந்துட்டு பாசிட்டிவில் இருக்கணும், கால் ஆப்ஷன் வந்துட்டு நெகட்டிவில் இருக்கணும். இந்த டிகேங்கும்போது இந்த இரண்டுமே என்னவா இருக்கும் அப்படின்னா நெகட்டிவில் இருக்கும். அதாவது மார்க்கெட் வந்துட்டு ஒரு 50 புள்ளிகளோ ஒரு 70 புள்ளிகளோ குறைவாக ஆரம்பமாகிறது அப்படின்னா புட் ஆப்ஷன்ஸோட லோ நம்மளுக்கு என்ன ஆகணும் அப்படின்னா ப்ரீவியஸ் க்ளோஸ் அபோவ் தான் இருக்க வேண்டும். ஆனால் அப்படி இருக்காது. சில நேரம் வந்துட்டு ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே லோ அமைத்தும் கூட மேலே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். இது வந்து இதை ஏற்படுவதற்கு மிக முக்கிய காரணம் டிகே. இந்த டிகேக்கு பல காரணங்கள் இருக்கிறது. அதனால் இதனை புரிந்து கொள்ளுங்கள். சில நேரம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு பாசிட்டிவ்ல இருக்கும், நெகட்டிவ்ல இருக்கும். அதுக்கு காரணம் வந்து ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் வித்தியாசம். அது போக இம்ப்ளைடு வாலட்டிலிட்டிக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாருங்க. இன்றைய தினம் அப்படிங்கும்போது ஒரு பட்ஜெட் கூட்டத்தொடர் இருக்கிறது. அதாவது இடைக்கால பட்ஜெட் என்று தாக்கல் செய்யப்படுகிறது. நம்ம நியூஸ் பேஸ்டு எடுக்க மாட்டோம். இருந்தாலும் புதியவர்கள் இன்று மட்டும் சந்தையில், எப்போதுமே சந்தை இருக்கும். இன்றைய தினம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீண்ட ஏற்ற இறக்கங்கள் இருக்க வாய்ப்புகள் உள்ளது. புதியவர்கள் இந்த இடத்தில் உங்களுடைய பட்ஜெட்டை இழந்துவிட வேண்டாம். இன்றைய தினம் நீங்கள் பார்வையா ஆனால் நன்றாக லாபம் ஈட்ட வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த இடத்துல தான் அதிகமாக வணிகம் செய்வாங்க. ஆனால் புதியவர்களுக்கு உடனடியாக அதனை மாற்ற தெரியாது. தவறான முடிவுகள் எடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். அதனால் இன்று மட்டுமே சந்தை இருப்பது போல் நினைத்து பாவித்து வியாபாரம் செய்ய வேண்டாம்.
சந்தை எப்போதுமே இருக்கும். அதனால் இன்றைய தினம் மட்டுமே வாய்ப்பு அப்படின்னு எண்ணி நீங்கள் வியாபாரம் செய்வதை தவிருங்கள். இன்றைய தினம் பார்த்து உங்களுக்கு உண்டான ஒரு சுய ஆய்வு மேற்கொள்ள இது ஒரு ஏதுவாக இருக்கும். அதனால் இடைக்கால பட்ஜெட் அப்படிங்கும்போது மிகப்பெரிய தாக்கத்தை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் மிக குறைவு. அதாவது பட்ஜெட்டின் காரணமாக ஒரு தாக்கம் என்பது ஒரு வாய்ப்புகள் இன்று குறைவு தான். ஆனாலும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறதை நீங்கள் பார்த்து முடிவெடுங்கள். நம்ம பேங்க் நிஃப்டி பற்றி பார்க்கலாம். பேங்க் நிஃப்டி வந்து நேற்று வீக்லி கான்ட்ராக்ட் க்ளோசிங் முடிஞ்சிருக்கு. இன்றைய தினம் வந்துட்டு வீக்லி கான்ட்ராக்ட் புதிய கான்ட்ராக்டின் செயலாக்கமாக இருக்க போகிறது. அதனால் அந்த எக்ஸ்பைரியை வந்து நம்ம பிப்ரவரி 7 என்று மாற்றிக்கொள்ளலாம். இதில் பார்த்தீங்கன்னா 46,000 கால், 46,000 புட், அடுத்து 45,000 புட், 47,000 கால், அடுத்து 48,000 கால், 46,500 கால், 4500 புட்டெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. சந்தை மிக முக்கியமாக 45,000, 47,000, அதனுடைய மத்தி 46,000 பார்க்கப்படுகிறது. அப்போ 46,000 கால் க்ளோசிங் அப்படின்னு பார்த்துட்டா 716 ரூபா. அப்போ 46,716, 46,000 புட் 571 ரூபாய் க்ளோசிங் ஆயிருக்காங்க. அப்போ 46லேருந்து 571 600 கழிச்சிட்டா 45,400. அப்போ இதற்கும் இதற்கும் வித்தியாசம் 1300 டிவைட் பை 2 650. அப்போது நம்மளுக்கு 46,050 அப்படிங்கிறது மிக முக்கிய இடமாக கருதப்படுகிறது. இதை முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டும். 46,000 காலுடைய ஹை 800. அப்போ 46,800. 46,000 புட்டோட ஹை நான் 1,120. அப்போ 44,880 அப்படிங்கிற இடம் நம்மளுக்கு தென்படுகிறது. அப்போ இதோட ரேஞ்ச் இப்படித்தான் இருக்க போகிறது. 46,800க்கு மேல் சந்தை இருப்பது ஒரு வேறு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. இருந்தாலும் சந்தையை கவனித்து நிதானமாக வியாபாரம் செய்ய முற்படுங்கள். ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான தாக்கத்தை பார்க்கணும். ஸ்பாட் 45,996, ஃபியூச்சர் வந்து 46,324. அப்போ 300 புள்ளிகள் பிரீமியமாக உள்ளது. இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி எக்ஸ்பைரி மாற்றியாச்சு நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி 26, இந்த பக்கம் 25 இருக்காங்க. இதனுடைய ஏற்ற இறக்கத்தை பார்த்து முடிவெடுங்கள்.
இது இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகரிக்க அதிகரிக்க இந்த பிரீமியத்தோட வேல்யூ, அதாவது ஒரு பொருளோட விலை டிமாண்டின் காரணமாகத்தான் அதிகரிக்க வேண்டும். இப்போ இந்த இடத்துல வந்துட்டு 595ன்னு இருக்கிறது, இங்கே இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி பார்த்தீங்கன்னா இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி 25க்கு பதிலாக 50ன்னு மாற்றினா இதோட விலை தானாக 595லிருந்து அதிகமாக மாறிவிடும். அவ்வளோதான். இது ஒரு சிஸ்டமேட்டிக் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அதனால் இதனுடைய தாக்கமும் நீங்கள் ஆப்ஷன் பிரீமியத்தின் தாக்கமும் ஒன்றாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கும். சந்தையில் டிகே இருக்கிறதா இல்லை சந்தையோட தாக்கம் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறதை உணர்த்துவது இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி மிக மிக முக்கியம். அதனால் இதனை ஆய்வுகள் மிக மிக முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டும். அதனால் நீங்கள் ஒரு தகவலை எடுத்து பார்க்கிறீர்கள் என்றால் காலையில் 9:15க்கு சந்தை ஆரம்பமாகிறது, 3:30க்கு முடிகிறது. இதற்குள் நீங்கள் வந்து ஒரு இடைவெளியில் ஒரு ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும். அதனுடைய குறிப்புகள் எடுக்க வேண்டும். எந்தெந்த நேரத்தில் நம்மளுக்கு தாக்கங்கள் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறத பிரிக்கணும். 9:15 to 10, 10 to 12, 12 to 2, 2 to 3:30 இப்படி நீங்கள் பிரித்து இதில் எந்தெந்த நேரத்தில் தாக்கம் இருக்கோ முடிந்தளவு இந்த 10 மணியிலிருந்து 2 மணிக்கு உட்பட்டு சந்தையில் வியாபாரம் செய்வதை நீங்கள் தவிர்த்தீங்கன்னா 2 to 3:30 மணி வந்து டிகே ஆனதுக்கப்புறம் ஒரு தாக்கம் எப்போவுமே இருக்கும். அதனால் அந்த தாக்கம் உங்களை எப்போதுமே ஒருமுக பயணத்திற்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும். அதனால் இந்த 10 to 2 நீங்கள் வணிகம் செய்யும் போது உங்களுக்கு என்ன ஏற்படுகிறது அப்படிங்கிறத நீங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அதனால் இன்றைய தினம் புதியவர்கள் ஆப்ஷன் வியாபாரத்தை தவிர்ப்பது மிக மிக நல்லது. ஆனால் தாக்கம் மிக அதிகமாக இருக்கும். ஆனால் இன்று மட்டுமே சந்தை இருப்பது போல் பாவித்து வியாபாரம் செய்ய வேண்டாம். நம்மளுடைய சேனலை புதிதாக பார்ப்பவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். அதே போல் நம்மளுடைய பிளேலிஸ்ட்லேயே நம்மளுக்கு வந்து கட்டணம் இல்லாமல் நீங்கள் ஆப்ஷனை பற்றி தெரிந்து கொள்ள பல தகவல்கள் கொடுத்துள்ளோம். இதனை பார்த்து உங்களுக்கு உண்டான ஆய்வுகளை மேற்கொள்ளுங்கள். ஆப்ஷன் பிரீமியம் கணக்கீடு என்பது ஒரு கணக்கியல் விதி, மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன். அதனை நீங்கள் நன்றாக புரிந்து கொண்டால் மட்டும்தான் ஆப்ஷன் வியாபாரம் நீங்கள் செய்ய இயலும். நம்ம காணொலி வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு காணொலியும் சந்தை முடிந்த பின் ஒரு காணொலி பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம் யூடியூபில் வழியாக. இப்போது வந்து லைவ் மார்க்கெட்டில் நம்மளுக்கு அதே மாதிரி கணக்கீடுகளை நம்மளுக்கு ரெக்கார்டட் வீடியோவாக நம்ம வந்து பெய்டு மெம்பர்ஸ்க்கு கொடுத்து வருகிறோம். விருப்பம் உள்ளவர்கள் 9842610908 என்ற நம்பருக்கு வந்துட்டு வாட்ஸ்அப் செய்து அதை பற்றி தகவல் பெற்றுக்கொள்ளலாம். பரிந்துரை கண்டிப்பாக இருக்காது. அதேபோல் நம்மளுடைய கட்டண பயிற்சியில் இருக்கக்கூடிய தகவல்களும் இருக்காது. ஆனால் சந்தை நேரத்தில் நம்ம எப்படி, அதாவது சந்தை முடிந்த பின் ஆய்வு செய்வது, சந்தை நேரத்திலேயே ஆய்வு செய்து உங்களுக்கு அதனை பகிர்கிறோம். விருப்பம் உள்ளவர்கள், இது கட்டாயம் கிடையாது, விருப்பம் உள்ளவர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.